வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலியை பார்க்கும்போது உங்களுக்கு நாங்கள் என்ன சமையல் செய்ய போகிறோம்ன்றது உங்களுக்கு விளங்கி இருக்கும். சொல்லுங்கள் சந்திரா, என்ன சமையல் செய்ய போகிறோம் நாங்கள்?
கட்லெட் செய்வோம்.
Fish Cutlet செய்ய போகிறோம். பாருங்கள், அதுக்கு தேவையான பொருட்கள் நிறைய வீடியோக்கள் வேறு இது. Fish Cutlet சொல்லி நீங்கள் பார்த்துருப்பிக்கலாம். ஆனால் எங்களோட முறையும் இருக்கா பாருங்கள், நாங்கள் எப்படி செய்கிறோம்ண்டு. ஒவ்வொருத்தட்ட டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். அதே போல் சுவை என்பதும் அளவற்றதாக இருக்கும். நீங்கள் எவ்வளவு நூற்றுக்கணக்கான வீடியோ பார்த்தாலும் எங்களோட வீடியோவையும் இருக்கா பாருங்கள். அது எங்களுக்கும் உதவியாக இருக்கும், உங்களுக்கும் சில வேளையில் பயனுள்ளதாக இருக்கும். அப்படிதானே அந்திரா?
ஓ.
இப்போ என்னன்னு சொன்னால், நாங்கள் எடுத்திருக்க பொருட்கள் வந்து பம்பியா ஒன்னியன் கட் பண்ணி வச்சுக்கிறோம். அதோட பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, உருளைக்கிழங்கு 3 6 சின்ன கிழங்கு, மீடியம் சைஸ் கிழங்கு எடுத்துக்கிறோம். அதோட பிரெட் க்ரம்ஸ். மீண்டின் வந்து நாங்கள் வேண்ட பிராண்ட் வந்து VTM தான் வேண்டோம் நாங்கள். இது கொஞ்சம் நம்பி வேண்டலாம் அவங்கட வந்து. பாருங்கள், நான் டொமேட்டோ சோஸ் விட்டது வேண்டதில் கொடுத்ததில்ல. ஏன்னு சொன்னால் நாங்கள் குழம்பு தான் கூட வைக்கிறது இப்போ எங்களுக்கு அந்த சோஸ் சரி வராது. பாருங்க ஒருவேளை இப்போ இந்த மீண்டின் வந்து இதில் கட்லட் செய்தோம்னு சொன்னால் அந்த சலசலப்பு இருக்காது. இப்போ இந்த மீண்டின் இருக்குது, சூப்பர் மார்க்கெட் வழியாக விற்கிற இந்த டியூனா சங்க்ஸ் எல்லாம் இருக்கல்லோ, இது வந்து கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்கும், சலசலன்னு இருக்கும். அப்போ டைட் இறுக்கமாக இருக்காது பிடிக்கிறதுக்கு. ஏன்னா அப்படிதான் அந்த கட்லட் இறுக்கமாக இருக்காது, கொஞ்சம் முடிய பார்க்கும் கொள்ள பார்க்கும். அதனுடைய ஸ்ரீலங்கன் டின் மீனில் செய்யும்போது ஸ்ரீலங்கன் டின் மீன் வந்து முழு மீன் அப்படியே இருக்கும், தண்ணித்தன்மை குறைவாக இருக்கும், டேஸ்ட் டைம் இருக்கும், வாசனையும் வரும். அப்படியே இதில் கட்லட் செய்யக்கலாம், இதிலே செய்யுங்க, இது நல்லா இருக்கும். இதுவரையில் நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் செய்து பார்த்துனீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்க இந்த டின் பீஸில் செய்யுங்க. அதோட பிளாக் பெப்பர் உரைப்புக்கு பச்சை மிளகாயோட சேர்ந்து பிளாக் பெப்பரோட ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். அதோட எக்கில் வந்து தெரிந்தால் எக்கிலான்னு துவச்சி போட்டு போட போகிறோம். இவ்வளோ தானே அந்த தேவையான அளவு உப்பு, ஒரு கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும். என்ன மிளகாத்தூள்னா ஜெப்னா கறி போடுறோம் நாங்கள்.
மிளகாத்தூள் போட்டால் கொஞ்சம் இதாக இருக்கும்.
மிளகாத்தூள் வந்து யாழ்ப்பாணத்தாக்கள் சொல்கிறது மிளகாத்தூள் மிளகாத்தூள் வந்து அது தனியாக மிளகாத்தூள் கிடையாது, மசாலா தூள் தான், ஜப்னா கறி பவுடர். அப்படிதான் சந்திரா?
ஆமாம்.
வாங்க வீடியோக்கு போகலாம் உறவுகளே. ஓகே உறவுகளே, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். உங்களோட ஆதரவுக்கு நன்றி. அதே நேரத்தில் எங்களை புதுசாக இந்த காணொலியை பார்க்குற உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், அது எங்களுக்கு ஒரு வித உதவியாக இருக்கும். வாங்க உறவுகளே, வீடியோக்கு போகலாம். முதல்ல நாங்கள் வந்து உருளைக்கிழங்கு முதலே அவிச்சு வச்சிருக்கிறோம். ஆனால் அதுக்கு உப்பு போட இல்லை, இனி தான் உப்பு கொஞ்சம் சேர்க்கணும் கிழங்குக்கு தேவையானது. இப்போ பாருங்கள், கிழங்கு எடுப்போம். கிழங்கு எடுத்து நாங்கள் ஒரு கருவாட்டு தொக்கு ஒன்று குழம்பு ஒன்று வச்சுனாங்களா அந்திரா, அதில் உங்களோட அக்கா சொன்ன முறையில் தான் செய்து நாங்கள் அந்த கருவாடு எப்படி இதன்று ரெண்டு அதுக்கு நிறைய வியூவர்ஸ் பார்த்துருக்கணும். அந்த கருவாடு இது தங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கணும். அதே மாதிரி இப்போ சந்திராட அக்கா தான் சொன்னவ இதை வந்து நல்லா மசிக்காங்க, கொஞ்சம் துண்டு துண்டு வந்தால் டேஸ்ட்டாக இருக்குமெண்டு அதே மாதிரி செய்ய போகிறோம் இன்றைக்கு. சந்திராட அக்காட முறையை உருளைக்கிழங்குகள் இதையுமே நல்லா மசிக்க வேணாம்னு சொல்லிக்கிறா, மசிக்காமல் செய்யுங்க. இப்போ நாங்கள் உருளைக்கிழங்குகளை இப்போ வந்து இந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சு இந்த மாதிரி சும்மா கட் பண்ணி வச்சுக்கிறோம். வெங்காயம் அதே மாதிரி பச்சை மிளகாய்
வெங்காயம் மிளகா பத்து போடுங்க. இல்லை போடணுமாம்மா?
போட்டு விடுவோம். அப்படி போடுவோமே.
ஆ ரைட்டா.
கருவேப்பிலை என்ன பச்சை மிளகா தான் கூடமாக இருக்குது. ஓகே,
கட்லெட்டுக்கு பச்சை மிளகாய் இருந்தால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், வாசனையாக இருக்கும்.
வெட்டி விட்டேன்.
இப்போ இதை வந்து நல்லா மசிக்காமல் இல்லை
மிளகாத்தூளும் போடுங்க.
ஓகே, நல்லா மசிக்காமல் பிரட்டி விடுவோம்.
அது அதோட பிரட்டுங்களேன், சேர்த்து எல்லாம் போட்டுட்டு.
ஓகேயா.
பாருங்க இப்போ நாங்கள் மீன் டின்னுகளை ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மீனை வந்து நான் அதுக்கு இந்த தண்ணியை வந்து ஊற்றி போட்டு மீனை தனியாக எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து நாங்கள் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணணும்னு சொன்னால் இப்போ மேல் தோலுகள் அதில் அந்த கருப்பாக ஒரு கொழுப்பு இருக்கும் அந்த நடுவை, அதையும் க்ளீன் பண்ணி தோலையும் க்ளீன் பண்ணி முள் இருக்கும் நடுவை, அதையும் க்ளீன் பண்ணி எடுக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க உறவுகளே, இன்றைக்கி நாங்கள் கட்லட் செய்கிறதுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிற டின் பீஸும் ஒன்று டியூனா டின் பீஸும் ஒன்று வேணாங்க வேண்டி அதையும் இந்த ஸ்ரீலங்கன் டின் பீஸ் ஒரு டின்னோட கலக்கிறோம். இது வந்து கொஞ்சம் சரசரன்னு இருக்கும். இதில் தனியாக செய்ய இயலாது. அப்போ இதில் ஒன்றை போட்டு அதில் ஒரு டின்னை போட்டு தான் செய்ய போகிறோம் கட்லெட்டுக்கு. பாருங்கள், அது வந்து கொஞ்சம் ஸ்ரீலங்காவிலேருந்து வர ஸ்ரீலங்கா கடையில் விற்கிற இது வந்து கொஞ்சம் மீன் வந்து சரசரப்பு தன்மை இருக்காது. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி தான் அந்த நடுவே இருக்கிற கொழுப்பையும் எடுத்து தோலையும் எடுத்துட்டு நடுவே இருக்கிற பிறகு உள்ளே இருக்கிற முள்ளையும் எடுத்தோம்னா சரி, இப்படி க்ளீன் பண்ணி எடுப்போம்.
சின்ன கத்தி அப்படி வலிக்க வந்துடுவேன். அதில்
பாருங்க உறவுகளே, இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்தோம்னு சொன்னால் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அந்த முள்ளுகளோடையும் அந்த நடுவே இருக்க குடல் தோலோட போட்டோம்னு சொன்னால் டேஸ்ட் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் பெடில் மணக்கும். அப்படியே நாங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்தோம்னு சொன்னால் கட்லெட் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடையில் செய்கிறதுல வந்து கூடுதலாக அப்படியே தான் போட்டு செய்வினோம். அது கொஞ்சம் டேஸ்ட்டு எங்களுக்கு சாப்பிடக்க தெரியும், உங்களுக்கு கொஞ்சம் பெடில் தன்மையும் ஒரு மணமாக இருக்கும். இப்போ நாங்கள் வீட்டில் செய்யக்குள்ள கொஞ்சம் நாங்கள் சுத்தமாக செய்தோம்னா டேஸ்ட்டாக இருக்கும் இல்லை. அப்படியே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுங்கோ. க்ளீன் பண்ணி எடுத்து சேர்த்தோம்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கணும். இந்த இவ்வளோ கழியுது. இப்போ கடையில் செய்கிற இதுகளுக்கு வந்து இதெல்லாம் எரிய மாட்டோம், இதையும் சேர்த்து தான் பிணையணும்.
அது நல்லாவே இருக்கா, மணக்கம்.
நல்லாவே இருக்காது. அதான் அந்த ஒரு வெளில் மணம் மாதிரி வரும்.
பாருங்க உறவுகளே, எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்ட மீனெல்லாம். இப்போ நாங்கள் இதுக்கு வந்து கொஞ்சமாக ஜப்னா கறி பவுடர் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் அந்த கலர் நல்லா வரும், அதே நேரத்தில் கொஞ்சம் ஸ்பைசியாகவும் இருக்கும். அதோட கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்க்க போகிறோம், அதோட உப்பும் சேர்க்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மஞ்சள் தூள் போடுறது இல்லைன்னா அதில்
இல்லை வேண்டாம், அது மஞ்சளாக இருக்கு
ஓகே. அதோட தேவையான அளவு உப்பு,
காணும்.
அதோட மிளகு கொஞ்சம் வாசனையாக இருக்கும்.
அது கொஞ்சம் கூட போடுங்க.
ஓகே, இதோட எவ்வளோ தட்டி போடலாம் போல
இல்லை இது கொஞ்சம் அந்த நிறம் நான் வர நல்லா இருக்கா.
ஆ ஓகே, இது சிலோவாக வருது.
அது உரலில் தட்டி தரவா?
ஓகே, நான் குத்துறேன்.
உரைப்பு வந்து கூட தேவைக்கு ஏற்ற மாதிரி போடலாம். என்ன கொஞ்சம் உரைப்பு விருப்பமான கூட போடலாம்.
பாருங்க உறவுகளே, ஃபிஷ் கட்லெட்டுக்கு வந்து மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் கூட போட்டோம்னு சொன்னால் நல்லாயிருக்கும். நல்லா அந்த மிளகோட ஃப்ளேவர் வந்து எங்களுக்கு சாப்பிடக்குள்ள நல்ல டேஸ்ட் இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள், நல்லா அதை கூட போட்டு செய்து பாருங்கள், நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டை உணருவீங்க.
ஓகே, பிரட்டி போட்டு பிறப்பா டேஸ்ட்டை பார்த்துட்டு பின்னி பிரட்டி விடுவோம் சந்திரா.
ஓ, நல்லா பிணையாம.
நல்லா பிணைய தேவையில்லை. மீன் முதல்ல இருக்கு எல்லாம் சோறு மாதிரி. பாருங்க மீன் நல்ல வாசனை வரும். ஸ்ரீலங்கன் மீன் தானே நல்ல வாசனை வரும். நல்லா பிணைய தேவையில்லை, இப்படியே நிற மாதிரி பிணைஞ்சு எடுப்போம். எல்லா இடத்துலையும் எல்லாம் சேரும்படி இருக்க பிணைஞ்சிட்டு
பூ காணுமான்னு பார்த்துட்டு உருட்டுங்க.
பாருங்க உறவுகளே, நல்லா மசிச்சு பிணையாமல் இந்த மாதிரி பிணைஞ்சு எடுப்போம். இப்போ நாங்கள் வந்து உருண்டையாக உருட்டி பிடிப்போம். பாருங்க உறவுகளே, இந்த மாதிரி உள்ளங்கைக்குள்ளே அடங்கக்கூடியதாக ஒரு சின்ன உருண்டை உருண்டையாக பிடிச்சோம்னு சொன்னால் நடுவே எண்ணெயில் பொரிக்கும் போது நடுவே இருக்கிற பகுதியெல்லாம் நல்லா வெந்து வரும். இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் பெருசாக பிடிச்சோம்னு சொன்னால் நடுப்பகுதி கொஞ்சம் வேகிறதுக்கு வேகாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நாங்கள் வந்து முட்டையை வந்து எடுத்துருக்கிறோம். முட்டையை எடுத்து அடித்து எடுத்துக்கிறோம். அதோட ப்ரெட் க்ரம்ஸும் எடுத்துருக்கிறோம். இப்போ நாங்கள் முட்டையில் துவைச்சி எடுத்துகிட்டு பிறகு ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் உருட்டி எடுத்தோம்னு சொன்னால் எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி துவைச்சி எடுத்து இதில் ப்ரெட் க்ரம்ஸில் இருக்க உருட்டி எடுக்க. ஓகே.
பாருங்க உறவுகளே, இந்த மாதிரி நாங்கள் உருண்டையெல்லாம் உருட்டி எடுத்துட்டோம். இனி எண்ணெயில் பொரிச்செடுக்க வேண்டியதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன கொஞ்சம்
கொஞ்சம் நினைக்கிறேன் போட்டு வா.
பாருங்க உறவுகளே, டின் Fish Cutlet ready. நல்ல ஸ்பைசியாயும் டேஸ்டாயும் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். இலவான முறை தான், ஈஸியாக இருக்கும், டேஸ்டாயும் இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். உரைப்பை வந்து உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட்டி குறைக்கலாம். இது நல்லா இருக்குது, நல்ல உரைப்பாக இருக்குது. நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி செய்து பாருங்கள். சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.